ஏற்காலை கன்று தாங்க இதெல்லாம். இதுவும் நாட்டு கன்றுங்க, ஏற்காலை கன்று. இதெல்லாம் வரும் நல்லா ஜம்முன்னு இருக்குதா. நிறைய பேர் கேட்டுருந்தாங்க ஏர் மாடு காமிங்க காமிங்கன்னு. வந்திருக்கிறத வந்து அப்படியே காமிக்கிறேன் உங்களுக்கு. இது என்ன பல்லுண்ணா? ரெண்டா? ஆ ரெண்டு. என்ன ரேட் சொல்லியிருக்கு? ஆ ஐம்பத்தஞ்சு. ரெண்டு ரெண்டு பல்லுங்க, ஐம்பத்தஞ்சாயிரம் வந்து சொல்லியிருக்காங்க வாணியம்பாடி சந்தையில். இதுவும் வந்து ஏர் மாடு தாங்க. ஏர் பழகிருக்காங்க, ஏர் ஓட்டிகிட்ருக்காங்க. நல்லா ஜம்முன்னு இருக்குது மாடு. ஐம்பத்தஞ்சாயிரம் ரேட்டு. இந்த மூணு கன்றுக்குட்டி இன்னும் முடியலைங்க, ஃபஸ்ட்லேருந்து பேசிகிட்டு இருக்காங்க. கன்றுக்குட்டி எல்லாம் நல்லா சுறுசுறுப்பான கன்றுக்குட்டி. இதெல்லாம் நல்லா சூப்பராக இருக்குது கன்றுக்குட்டி, நல்லா சுறுசுறுப்பான கன்றுக்குட்டி தாங்க. இது ஐம்பத்தஞ்சாயிரம் சொல்லியிருக்காங்க ரேட்டு. நல்லா தரமாக இருக்குது. ஹாய் சொல்கிறா, ஹாய் சொல்கிறா. பன்னெண்டாயிரமா? மேற்கத்திய கன்று பன்னெண்டாயிரமா? கிடாரி கன்று. இந்த பக்கம் பாருங்கள், இதுவும் வந்து ஒரு மயிலாக ஒன்று பிளாக்கு. வாணியம்பாடி சந்தைக்கு வந்திருக்கிற மாடுங்க இதுதாங்க. இந்த வாரம் மாடுகளை கம்மி தாங்க. நிறையா வண்டி வந்துருக்கிற மாதிரி இருக்குது, ஆனால் கம்மியாக தான் வந்துருக்குது மாடுங்க. இந்த வாரம் கன்றுக்குட்டியோடு இருக்குது அழகாக வந்திருக்கிற மாடு இதுதாங்க. சுத்தமாக காலியாக இருக்குங்க அந்த ஏரியா ஃபுல்லாக. நிறைய வந்ததுல எல்லாம் வெளியிலே வியாபாரம் ஆயிடுச்சு போல இருக்குது. வாங்கினே விற்கிறது எடுத்தோம் இல்லையா? ஏதோ ஒரு மாடு வருதுங்க பெருசாக. ஒரே ஒரு சிங்கிள் மாடு தான் நினைக்கிறேன்.
மோஸ்ட்லி இங்கே வந்து அதிகமாக பார்த்தீங்கன்னா வந்து வயசான மாடுங்க தாங்க நிறையா வருது. ஒரு சில மாடுகள் வந்து தான் பார்த்திங்கன்னா நல்லா தரமாகவும் இருக்குது, பார்க்குறதுக்கு கொஞ்சம் நல்லாவும் இருக்குது. ஆமாம், இதெல்லாம் பாருங்கள், ஆல்ரெடி சேல்ஸ் ஆகிடுச்சிங்க. குட்டிங்க வேறு, இந்த குட்டியெல்லாம் வாங்கி சேல்ஸ் ஆயிடுச்சு. கருப்பு குட்டி இதெல்லாம் சேல் ஆயிடுச்சு. நல்லா தரமான குட்டி தாங்க. இதெல்லாம் யாருமே வாங்குறது இல்லை, எல்லாம் வெட்டுக்கு தாங்க போகுதுங்க. நிறையா கண்ணுக்குட்டி, இந்த மாதிரி கண்ணுக்குட்டி, தரமான கண்ணுக்குட்டியெல்லாம். அப்பா பபாரக்கூடாது, பொறுமையாக இருக்கணும், பபாரக்கூடாது. ஆ, நீ வாங்குறது பதினஞ்சாயிரம். நாட்டு கண்ணுங்க, செம்ம சேட்டை பண்ணுது. எவ்வளோ சொல்கிறார்? எவ்வளோ சொல்கிற?
பன்னெண்டு கேட்குது, கொடுக்கல.
ஆ, பதினஞ்சு.
ஒரு பதினஞ்சு கம்மியாக
ஆடு கண்ணுங்க பதினஞ்சாயிரரூவா சொல்லிட்டு பன்னெண்டாயிரத்துக்கு கேட்டிருக்காங்க. யார் சொல்கிறேன்? எந்த ஊர் தம்பி? ஓகேங்க, இடமா கண்டுக்குட்டியெல்லாம் வந்துருக்குது. வணக்கம் வணக்கண்ணா, நல்லா இருக்கீங்களா? சரிங்க சரிங்க. பசு மாடு ரெண்டு பசு மாடு தாங்க. மாடுங்க கம்மி தாங்க இந்த வாரம். கூட்டமாக இருந்த மாதிரி.
ஒரிஜினல் காங்கேயம் கன்றுங்க இது. முப்பதாயிரரூவா சொல்லியிருக்காங்க. இன்னும் பல்லு போடலையா, இப்போ தான் ஒரு பல்லு போட்டிருக்காங்க. முப்பதாயிரரூவா சொல்லியிருக்காங்க. மேற்கத்திய காளை கன்றுங்க அது. எவ்வளோ சொல்லுது? எவ்வளோ சொல்லு? இருபத்தி ஒன்றா? பல்லு வச்சிருக்காரு. நாலு பல்லா? நாலு பல்லுங்க காளை கன்று. மேற்கத்திய கன்று தான். இருபத்தி ஓராயிரம் சொல்லியிருக்காங்க. எருமை கன்றுக்குட்டி ஒன்று தாங்க வந்துருது. காளை கன்றுங்க. ஒரு முப்பது ரூபா ஜோடி போகும். முப்பது ரூபா போகுங்க. முப்பது ரூபாய்க்கு கம்மியாக கொடுக்க மாட்டாங்க. உள்ள முப்பது ரூபாய்க்கு உள்ள கேட்டுட்ருக்காரு. கன்றுக்குட்டி நல்லா தான் இருக்குது. செம்ம சேட்டை பண்ணுதுங்க கன்றுக்குட்டி. எவ்வளோ தம்பி சொல்லியிருக்குது? இருபத்தஞ்சா? இருபத்தஞ்சாயிரரூவா சொல்லியிருக்காங்க அந்த கன்றுக்குட்டி. கிடாரியா காளை கன்று? கிடாரி கன்று தானே? கிடாரி கன்று, மேற்கத்திய கிடாரி கன்று இருபத்தி ஓராயிரரூவா சொல்லியிருக்காங்க.
ஆ நல்லா இருக்கிறீங்களா?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
கிருஷ்ணகிரி.
கிருஷ்ணகிரியா? ஓகே ஓகே. எந்த ஊர்?
காரூர்.
ஓகே ஓகே, கிருஷ்ணகிரிலேருந்து நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ். ஓகே ப்ரோ, மாடு வாங்கலாம் வந்துக்கிறியா?
ஆமாம்,
என்ன சேம் மாடா?
சேம் மாடு வாங்க.
பார்த்தீங்களா என்ன செட் ஆகலையா?
பார்த்துங்க, பரவாயில்ல ரேட்டு. ஒரு மாடு வாங்கினுக்குறேங்க.
ஒரு மாடு வாங்கிட்டீங்களா? சரி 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 சரி. கிருஷ்ணகிரிலேருந்து தான் வந்திருக்காங்க. காரக்குப்பம் கறவை மாடு தான் வாங்க வந்திருக்காங்க. ஒரு மாடு வாங்கியிருக்காரா? Okay bro.
சரி.
கறவை மாடு செக்ஷனுங்க. இது மொத்தம் கறவை மாடுங்க. கறவை மாடுங்கள்லாம் நிற்கிதுங்க. நாட்டு மாடுங்க ஓரளவுக்கு சேல்ஸ் ஆகிடுச்சுங்க. கறவை மாடு தான் நின்றுட்டுருக்குது. உட்காந்துட்டே வியாபாரம் பார்க்குறாங்க.
சேனல நாங்க தான் அமுத்தி அமுத்தி முடிச்சு வச்சிருக்கிறோம்.
ஹாய், எந்த ஊர் ப்ரோ?
இங்கே தானே வாணியம்பாடி.
வாணியம்பாடி தானே. சரி, மாடு வாங்கிட்டீங்களா?
இல்லை, வாங்க வந்துருக்கோம்.
வாங்க வந்து பார்த்துட்ருக்கீங்களா? வியாபாரிங்களா? சரி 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 சரிங்க ப்ரோ, சரிங்க.
எல்லாம் இளம் குட்டி அது வா.
வியாபாரம் வந்து சூடாக நடந்துகிட்ருக்குங்க.
ஏனாண்ணா டைட் பண்ணி மாடு கொடுக்காதண்ணா. நம்ம ஆளு வேணுன்ட்டு தான் வந்து கேட்கறது. இளங்கன்னு இல்லை, எல்லாரும் இந்த கண்ணு பார்த்தோன்னா மாடு கேட்க மாட்டோம். அதை சொல்லு, எத்தனை மாசம் ஆகிது கண்ணு இது? ஏதோ நம்ம ஆளு எங்கன்னா ஐநூறுரூவா கொடுப்பானான்னு பாக்குறேன்.
ஜெர்சி மாடுங்க. கறவை மாடு ஓரளவுக்கு வந்துருக்குங்க. அந்த பக்கம் நாட்டு மாடு தான் கொஞ்சம் கம்மிங்க. ஆனால் வியாபாரம் கொஞ்சம் டல்லாக தான் இருக்குது. அடுத்த வாரம் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். நல்லா பாருங்க, நல்லா சூப்பராக இருக்குது. நல்லா ஜெர்சி மாடு கண்ணோட இருக்குது. ரேட்டு அறுபது ரூபாய்க்கு மேலே போகுங்க இதெல்லாம்.
அறுபதாயிரத்துக்கு ஏழு இல்லையா? இது மாடு ஒத்தடி மாடு.
ஆ அறுபதாயிரமா?
ஆமா, எல்லாருக்கும் அஞ்சு வாரம் உனக்கு ஒரே சரியா இருக்குதா? உன்ன மாதிரி இருக்குது, உன்ன மாதிரி.
ம் வியாபாரம் இல்லாமல் எல்லாம் உட்காந்துட்டாங்க. மாடுங்க நிறையா வந்துருக்குது. மாடு நிறைய மாடு தாங்க. ஆனால் வியாபாரம் டல்லாக தான் இருக்குது. ஃபுல்லாக ஜெர்சி மாடு தான். ஹெச்எப்பு, ஜெர்சி இதெல்லாம் வந்து இந்த கீரு கீர் மாடு இதெல்லாம் நல்லா தரமான பெரிய பெரிய மாடெல்லாம் வந்துருங்க. நல்லா பெரிய சைஸ் ஹெச்எப்பா. நல்லா பாருங்க, எவ்வளோ தரமாக இருக்குது. எண்பதாயிரம் தொண்ணூறாயிரம் போகுங்க. பெரிய சைஸ் மாடு எல்லாம். கொஞ்சம் நல்ல பெரிய சைஸ் மாடு ஹெச்எப்.
பெரிய மாடுங்க, இருபத்தஞ்சி லிட்டர் பால் கறக்கக்கூடிய ஹெச்எப் மாடு இதெல்லாம் இன்றைக்கி வந்துருக்குங்க. நிறைய மாடு வாணியம்பாடி சந்தைக்கு. கண்ணுக்குட்டிங்க இன்றைக்கி கம்மி தாங்க, கொஞ்சம் கம்மியாக தான் வந்தது கண்ணுக்குட்டி. வந்திருக்கிற கண்ணுக்குட்டிங்க எல்லாம். இந்த எவ்வளோ கண்ணுக்குட்டி?
ஒன்பதாயிரம். இது
ஒன்பதாயிரம். ஆ,
பன்னெண்டு.
இது நாட்டுக்குட்டி, அது காசு எவ்வளோ? ஒன்பதாயிரம். கண்ணுக்குட்டி செக்ஷன் இதோட முடியுதுங்க. கண்ணுக்குட்டி இன்னைக்கு கொஞ்சம் கம்மியாக தாங்க வந்திருக்கு. இப்போ முன்னாடி வாரம் நல்லா இருந்தது, கண்ணுக்குட்டி அதிகமாக வந்திருந்து. இதெல்லாம் பாருங்கள், நல்லா தரமான குட்டிங்க, வளர்ப்பு குட்டிங்க. எதுவுமே தெரியாமல் பேசி கிடக்க வேண்டியது தான். என்னத்துக்கு வீடியோ எடுக்கிறாங்க, என்ன பண்ணுறாங்கன்னு தெரியாமல் பேசி கிடக்க. ஆ, மாடு வருதுன்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்கேன். அவங்க ஏதோ பேசி அவ்வளோதாங்க. கண்ணுக்குட்டி செக்ஷன் இதோட முடியுதுங்க.